நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் முருங்கைக்கீரை சூப் இப்படி செஞ்சு பாருங்க. பொதுவாகவே எல்லா காலத்திலுமே கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையுடைய எல்லா பாகங்கள்லையுமே அளவரிய மருத்துவ குணங்கள் இருக்கும். குறிப்பா முருங்கைக்கீரையுடைய சாறு ரத்த அழுத்த பிரச்சனை சரியா வச்சுக்கிறதுக்கும் மனப்பதட்டத்தை தணிக்கிறதுக்கும் ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். நீங்க முருங்கைக்கீரையை வாரத்தில் 2 நாட்கள் சேர்த்துட்டீங்கனாலே வாழ்க்கையில ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்ற தேவையே இருக்காதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு முருங்கைக்கீரை ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். சோயால அதிக புரதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஊட்டச்சத்து நிபுணர்கள் சொல்றாங்க. முருங்கைக்கீரை புரதச்சத்து குறைபாடுகளுக்கு டாக்டர்ஸ் பரிந்துரைக்கிறாங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்டா உடம்புல நோய் எதிர்ப்பு மண்டலம் ஸ்ட்ராங் ஆகும். அதனால தொற்று நோய்களுடைய தாக்கத்துல இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்த முருங்கைக்கீரையை வச்சு அசத்தல் சுவையில எப்படி சூப் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெண்ணெய் 2 தேக்கரண்டி, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், உப்பு, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், தண்ணீர், முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவு. முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சு வெண்ணெய் சேர்த்து உருகுனதுமே பொடியா நறுக்குன இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா பொடியா நறுக்குன சின்ன வெங்காயத்தை போட்டு பொன்னிறமா வதக்கிக்கணும். இதுக்கப்புறமா தக்காளி, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து தக்காளி சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட பச்சை மிளகாயும் போட்டு மிளகுத்தூள், ஜீரகத்தூள் இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறமா சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கலந்துட்டு 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வைங்க. கடைசியா முருங்கைக்கீரை 2 கைப்பிடி சேர்த்து 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா அவ்வளவுதான். அருமையான சுவையில ஆரோக்கியம் நிறைந்த முருங்கைக்கீரை சூப் தயார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.